நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள மணிகண்டன் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம பகுதி விவசாயிகள்கிட்ட பேசும்போது எப்பவும் சொல்லக்கூடிய சிரமம் ஒன்று, வேலை செய்ய ஆட்கள் வராதது. அதுக்கு கூட இப்போ ஒரு சில கருவிகளை அறிமுகம் செய்திருக்காங்க. அடுத்தது தண்ணீர் பற்றாக்குறை, இதுக்கு நுண்ணீர் பாசன முறைகளை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தபடியாக விளைவித்த விளைபொருளுக்கு விலை கிடைக்காமை, இது நீண்ட காலமாக பல வருடங்களாக இருக்கும் பிரச்சனை. இதற்கு ஒரு தீர்வு கிடைத்தாகணும். இது தவிர இன்னொரு சிரமம் வன விலங்குகளின் பிரவேசம். காடுகளில் இருக்கும் யானை, பன்றி, மான், மயில்லாம் பயிர் சாகுபடி செய்யக்கூடிய வயல்களுக்கு வந்து பயிர்களை அழிக்கிறது. ஏன் மனிதனை கூட தாக்கி இறப்பு ஏற்படுத்துறத அடிக்கடி கேள்விப்படுறோம். ஏன் இந்த விலங்குகள் அவை வாழும் காட்டு பகுதிகளை விட்டுட்டு நாம வாழக்கூடிய இடங்களுக்கு வருகின்றன? மனித இனத்து மேல பாசமா நேசமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவை வாழக்கூடிய பகுதிகளை நாம ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிட்டோம். அவை நம்மளை தேடி வருகின்றன. மணிகண்டன் ஐயா ஒத்துக்குப்பீங்க, நம்ம நாடு கடந்த 10 ஆண்டுகளில் மேய்ச்சல் நிலம் எனும் புல்வெளி பரப்பு 31% இழந்திருக்குன்னு ஒரு புள்ளி விவரம். 2005லிருந்து 15 வரையிலான 10 ஆண்டுகளில் இந்தியாவின் ஒட்டுமொத்த புல்வெளிகளின் பரப்பளவு 1,80,00,000 ஹெக்டேர்லேருந்து 1,23,00,000 ஹெக்டேரா குறைஞ்சிருக்கு. இப்படி மேய்ச்சல் நிலங்கள் மிகப்பெரிய அழிவை சந்தித்ததற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல காரணங்கள் இருக்கு. ஒன்று, கால்நடைகள் அளவுக்கு அதிகமாக மேய்ச்சல் நிலங்களில் இருக்கும் புற்களை மேயறது அல்லது மேய விடுவது. ஆக்கிரமிப்பு காரணமாக புல்வெளி நிலங்கள் விவசாய நிலங்களா மாற்றப்படுவது இன்னொரு காரணம். மக்கள் தொகை அதிகரிக்கிறதுனால தேவையான உணவு உற்பத்தி செய்ய வேண்டியிருக்கு. இருக்கும் நிலம் பத்தலன்னு காடுகளை அழித்து விளைநிலமா மாத்துறோம். அப்போ அங்க வாழக்கூடிய விலங்குகள் என்ன செய்யும்? எங்க போகும்? மேய்ச்சல் நிலங்களை தவிர சில காட்டு பகுதிகளும் குளம், ஆறு போன்ற பொதுவான பகுதிகளும் கடந்த சில பல ஆண்டுகளா கடுமையான பாதிப்பை சந்தித்து வருகின்றன. ராஜஸ்தான் மாநிலத்தின் ஆரவல்லி மலை தொடரில் உள்ள புல்வெளிகள் பெருமளவுல அழிக்கப்பட்டிருக்கு. இதோட மகாராஷ்டிரம், குஜராத், கர்நாடகம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்கள்லையும் புல்வெளி நிலங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. மணிகண்டன், கிராமப்புறங்களில் வாழும் மக்கள் உணவு, தண்ணீர், கால்நடைகளுக்கான தீவனம், விறகு போன்ற அன்றாட தேவைகளை பொது நிலங்கள்லிருந்து, அதாவது புறம்போக்கு நிலங்கள்லிருந்து தான் பெற்று பயன்படுத்தி வர்றாங்க. இப்படி மக்களின் வாழ்வாதாரத்துக்கு தேவையானவற்றை பெறக்கூடிய அல்லது கொடுக்கக்கூடிய பொதுவான நிலங்களின் அளவு 9.5 கோடி ஹெக்டேர்லிருந்து 7 கோடியே 30 லட்சம் ஹெக்டேரா குறைஞ்சிருக்கு. விவசாய நிலங்களை புதுசாக உருவாக்குறது, தொழிற்சாலைகளை கட்டுறது, புதுசு புதுசாக கல்வி நிறுவனங்களை உருவாக்குவது, சாலைகள் போடுறதுன்னு பல்வேறு விதமான பயன்பாடு காரணமாக பொது நிலங்கள், புல்வெளி மேய்ச்சல் நிலங்களின் பரப்பு குறைஞ்சிடுச்சு அல்லது அழிஞ்சிடுச்சு. இது ரொம்ப வேகமாக நடைபெற்று வருது. வளர்ச்சி என்ற பேர்ல நாம சுவரை விற்று சித்திரம் வரைகிறோமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உண்டாகியிருக்கு. மனித இனத்தின் சுயநலம்தான் இதற்கு முக்கிய காரணம். அந்தந்த உயிரினங்கள் அங்கங்க வாழணும், அதற்குரிய இடங்கள்ல வாழணும், சிரமப்படுத்தக்கூடாது. மீறி ஏதாவது செய்தால் பந்தடிச்சா நம்மகிட்ட திரும்ப வருவது போல எல்லா சிரமங்களையும் இந்த சுயநல உயிரினம் மனித இனம் சந்திச்சாக வேண்டும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.